காலையிலே இல்லாட்டிக்கு மத்தியானம் நம்ம சாப்பாடு செஞ்சுட்ட பின்னாடி அந்த சாதம் வந்து மீதம் ஆயிடுது இல்லையா? அப்போ அந்த வடித்த சாதம் மீதம் ஆயிடுச்சுன்னா எப்படி சுவையான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக ரெசிபியாக செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்படி செய்யலாம்? ரொம்ப ரொம்ப சுலபமாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு செஞ்சிடலாங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எப்போவுமே நம்ம சாதம் மீஞ்சிருச்சுன்னா நைட்டு வந்து என்ன செய்வோம்னா புளி சாதம் அது மாதிரி செஞ்சு வச்சுருவோம். இல்லாட்டிக்கு வந்து அதை வந்து சாதமாகவோ தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இது மாதிரி செஞ்சு கொடுங்களேன், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ஈவினிங் டைம் snacks ஆகிடும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம மீதமுள்ள சாதத்தை நல்லா வந்து கையால் பிசைஞ்சிக்கிறலாம். இப்போ நம்ம வேணால் கூட மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாம். ஆனால் மிக்சியில் அரைச்சோம்னா என்ன ஆகும்னா அது பேஸ்ட் மாதிரி ஆயிரும். ஸோ நம்மளுக்கு சாதம் வந்து லைட்டாக தெரியணும். அதனால எண்பது சதவீதம் அளவுக்கு நல்லா வந்து கையாலேயே பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்படி பிணையிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் வந்து தண்ணி ஊற்றிட்டு அப்படி கொஞ்சம் ஈரமாக்கிட்டு பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இது ஃப்ரெஷ்ஷான சாதம் கிடையாது இல்லையா, காலையில் செய்கிறது. அதனால அதோட இது நல்லா பிசைஞ்சு விட்டுட்ட பின்னாடி சாதத்தில் ஏற்கனவே உப்பு போட்டிருந்ததுன்னா உப்பு பார்த்து போட்டுக்கோங்க இந்த ஸ்டேஜில். அதோட உப்பையும் போட்டுட்டு அதோட காரப்பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டு, சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டு, ஒரு கால் ஸ்பூன் வந்து பெருங்காய பொடியும் இதோட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நீ குட்டி குட்டியாக நறுக்கிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிட்டு கருவேப்பிலை குட்டி குட்டியாக நறுக்கிட்டு அதோட கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து நான் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பற்கள் பூண்டை தட்டிக்கிட்டேன், அதுவும் தோல் உரிக்காமல் அதோட ஒரு சின்ன சைஸ் இஞ்சியை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்ட பின்னாடி ஒரு பச்சை மிளகா குட்டி குட்டியாக நறுக்கிக்கிட்டேன். அப்படி குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் பச்சை மிளகாவே வேணால் எடுத்துருங்க, போடாமல் இருக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கிறணும். நல்லா ஈரத்தன்மை இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி இப்போ இது பைண்டிங் பண்ணோம் இல்லையா, இப்போ சாதமாக போட்டோம்னா எண்ணெயில் அப்படியே ஃபுல்லாக உதிரி உதிரியாக போயிடும். அதனால் அந்த பைண்டிங்க்காக நம்ம வந்து இன்றைக்கி கடலை மாவும் அரிசி மாவும் சேர்த்துக்கிட்டேன். கடலை மாவு வந்து இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டோம்னா அரிசி மாவும் அதே அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்றா கொஞ்சம் கடலை மாவு ஒன்றா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, மாவு கொஞ்சம் நல்லா கட்டியாக இருக்கணும். அதோட ஒரு பேனில் வந்து எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாவு எடுத்து அப்படியே கிள்ளி கிள்ளி போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக இது வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுங்களேன். வீட்டில் உள்ளவங்களுக்கு கண்டே பிடிக்க முடியாது நம்ம இது வந்து லெஃப்ட் ஓவர் ரைஸில் தான் இந்த pakoda செஞ்சுருக்கோம்னு சொல்லிட்டு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து குட்டி குட்டியாக கிள்ளி போட்ட பின்னாடி அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுறலாம். நல்லா மேலே கிறிஸ்பியாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளக்க வந்து நல்லாயிருக்கும், வெந்திருக்கும். நல்லா வந்து தீயை வந்து நல்லா வந்து மொதல் வந்து போட உடனே நல்லா ஹை ஃப்ளேமாக வச்சுட்டு அப்புறமா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் ஆக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம் ஆக்கிட்டு கொஞ்சம் நேரம் சிண்டு கழிச்சிட்டு திருப்பி விட்டுக்கிறலாம். கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து இந்த மாவு வந்து மட்டும் தண்ணியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. மாவு கொஞ்சம் நல்லா கட்டியாக இருக்கணும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இல்லாட்டி எண்ணெயில் அது பிரிஞ்சு போயிடும், அரிசியாக இருக்கிறனால சாதத்தில் செய்கிறனால. அதனால தான் இதெல்லாம் நல்லா வந்து திருப்பி திருப்பி விட்டுக்கிறலாம். நல்லா கிறிஸ்பியாக கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்.
இதை நம்ம டொமேட்டோ சாஸ் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுத்துங்க, ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. ஈவினிங் டைம் snacks எதுவுமே சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லைன்னா இது மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஃபேமிலி மத்தியில் ஷேர் பண்ணி விடுங்க நம்ம வீடியோவை. முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள். அதோட ஒரு கொத்தி கருவேப்பிலையும் கொஞ்சோண்டு முந்திரி பருப்பையும் நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். அதோட வதக்கி விட்டுட்டு மேலே தூவி விட்டு பாருங்களேன், அந்த pakoda அது அப்படியே எடுத்து சாப்பிட உடனே அந்த முந்திரி பருப்பு கருவேப்பிலையும் வந்து வாயில் வரணும்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching and take care. Tata, bye bye.